Hi friends, welcome to Jashra Simple Kitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பீஃப் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சிம்பிளாக அண்ட் ஈஸியாக வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கடாய் எடுத்து அதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு வந்து எண்ணெயை ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாமே போட்டதுக்கப்புறம் அது நல்லா பொரிஞ்சு வந்துடட்டும். அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து கோல்டன் ப்ரௌனாக ஆகணும், அது வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி 3 டேபிள் ஸ்பூன் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட போகிறேன். போட்டு நல்லா அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா அது மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை, ரம்பலை இது எல்லாமே நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து உப்பு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து 2 பெரிய வெங்காயம், 3 தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை வந்து தேவையான அளவு 3/4 கிலோ வந்து பீஃப் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 50 கிராம் வந்து பொடி வந்து இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா அதோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சிருந்த பீஃபை வந்து சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். பீஃபும் மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து கிரேவி மாதிரி வைக்க போகிறனால கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். நீங்கள் குழம்பு மாதிரி வைக்க போகிறேன்னா நீங்கள் வந்து நிறைய தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து கிரேவியுமே நல்லா ரெடியாகி வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் பிரியட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம மல்லி இலை போட்டு இறக்கிக்கலாம். இப்போ மல்லி இலையுமே போட்டு இறக்கிக்கலாம். கிரேவி வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களுமே வீட்டில் செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.